ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க தெரியும் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கும் மக்களே. வணக்கம், வந்தாச்சு. சாப்பிட்டாச்சா மக்களே? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டை பாருங்க. MSM bus மக்களே, எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மக்களே. வண்டி ஈரோடு பார்த்துங்க, பார்த்துங்க ஈரோடு. அப்புறம் எங்கே திடீர்னு இடையிலாம் கேட்கக்கூடாது, எங்கெல்லாம் ஃப்ளோவில் போய்கிட்டே இருக்கும்போது ரிட்டர்ன்லாம் கேட்கக்கூடாது மக்களே. வண்டி கிளப்போமா, சாமியை கும்பிட்டுக்க, வண்டி எடுங்க. அதுக்குள்ளே ஆள் ஏற்றுவோம் மக்களே. ஈரோடு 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 மட்டும் அண்ணா, ஈரோடு மட்டும் ஏறுங்க, ஈரோடு மட்டும் ஏறுங்க. ஈரோடு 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 மட்டும். ஈரோடு ஈரோடுண்ணே, ஈரோடு ஏறுங்க ஏறுங்க ஏறுங்கயா மக்களே. இந்த வண்டி ரூட்ல நம்ம ரூட்ல பார்த்துருக்கீங்கன்னா ஒரு வணக்கத்தை போட்டு போங்க. ஈரோடு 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 மட்டும், ஈரோடு மட்டுங்க, ஈரோடு மட்டுங்க. ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க. ஈரோடு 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 மட்டும், ஈரோடு மட்டும். ஈரோடு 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 ஏறுங்க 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 ஏறுங்க. நிப்பாட்டுவோம் மக்களே, ஏறட்டும் மக்கள் ஏறட்டும், வெயிட் பண்ணுங்க. ஈரோடு ஈரோடு மட்டும் ஏறுங்க, ஈரோடு மட்டும் ஏறுங்க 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 ஏறுங்க. கிளம்ப கிளம்ப மக்களே, கிளம்ப கிளம்ப. எடுங்க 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 எடுங்க. ஈரோடு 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 மட்டும் மக்களே, ஈரோடு மட்டும். வேற யாரெல்லாம் ஏறாதீங்க, ஈரோடு மட்டும் ஏறுங்க. வழி எங்கிட்டியா, வழியை காட்டுங்கய்யா, வெளியே போறதுக்கு வந்துட்டு இருக்கா மக்களே. ஓகே ஓகே, கிளம்பு கிளம்பு கிளம்பு. ஈரோடு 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 மட்டும் மக்களே. ஹைவே தான் தரமா செய்யறோம் இன்னைக்கு. வாங்க எல்லாருக்கும் தரமான விருந்து இன்னைக்கு இருக்கு மக்களே. பிரேக் அடி பிரேக் அடி பிரேக் அடி, வணக்கம் இருக்கா வந்துருவான். எல்லாம் நிப்பாட்டுங்க மக்களே, நிப்பாட்டுறா நிப்பாட்டா நிப்பாட்டுறா. பொறுமை பொறுமை பொறுமை. அண்ணா அண்ணா வாங்க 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 வாங்க, டக்குன்னு போங்க டக்குன்னு போங்க. வாங்க வாங்க வாங்க. ஏ எப்படி போறான் பாருங்க மக்களே, எவ்வளவு நேரம் பாத்தீங்களா? ஈரோடு ஈரோடு மட்டும் மக்களே, ஈரோடு மட்டும். அதான் தரமா விட்டுவோம் வாங்க. ஈரோடு ஈரோடு மட்டும் மக்களே. ஹைவே பிடிச்சாச்சு மக்களே. வண்டி ஸ்பீடை பார்த்தீங்களா? 4வது கியர் போட்டிருக்கு. எவ்வளோ போகுது பார்ப்போம் இருங்க. 60 60 டாப்பு. யாரும் வராதீங்க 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 மக்களே. டெய்லி லைவ் வந்துகிட்டு இருக்கோம் மக்களே. 7:15 டைமிங் மக்களே. 7:15 7:15க்கு எல்லாரும் வாங்க, ஜாலியாக பேசலாம். அண்ணா ஏறு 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 ஏறு, வண்டி எடு வண்டி எடு. போங்கண்ணே போங்கண்ணே போங்கண்ணே, போங்க போங்க போங்க. சிக்னல் விழுந்துச்சுல போங்கயா. ஏறு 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 ஏறு. ஏ என்ன தட்டுது? யாரா நீங்க ரோட்ல பேரிகடை போட்டு வச்சிருக்காங்க மக்களே. இங்கே வருது நல்ல வேலை. அண்ணா அண்ணா இருண்ணே இருண்ணே, இங்க பாரு சந்திலே போகணுமா? இருங்க இருங்க இருங்க.
போனேன் போனேன் போனேன். போகவே மாட்டாங்க மக்களே, நம்ம தான் போனோம். எவனோ இப்போ சைட்லவே தட்டுறான் மக்களே, எவன் தான் தெரியல. ஏறா ஏறா ஸ்பீடு ஏறா மக்களே. MSM bus யார் யாரெல்லாம் போயிருக்கீங்க, ட்ராவல் பண்ணிருக்கீங்க யார் யாரே ஒரு கமெண்டை போட்டு விட்டு போங்க, பார்த்துக்கிறேன். ஈரோடு மக்களே, ஈரோடு ரூட்ல வண்டி ஓடுற வண்டி, வேற எங்கும் பார்த்துறாதீங்க. அண்ணா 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 என்ன வண்டியை ஏற மாட்டாங்க மக்களே, நம்ம ஏறிடுவோம் மக்களே. சேஃப் டிரைவ் முக்கியம். நான் ஓட்டுற மாதிரிலாம் ஓட்டப்படாது, ஏன்னா இது கேம் மட்டும்தான். ஐயோ பாத்தீங்களா என்ன பண்றது, நேரங்கள். வாழ்க்கையில சில அடி விழத்தான் செய்யும் மக்களே, ஆனா அடியே வாழ்க்கையை விழக்கூடாது. நமக்கு விழுவது என்ன பண்றது, போன இடம் போய்கிட்டே இருக்கணும் மக்களே. டபக்கு டபக்கு நிப்பாட்டிக்கிறாங்க பாருங்களே. இப்படி போனா நம்ம எப்படி நம்ம போய் சேர்றது? மசம் மசம் போய்கிட்டு இருக்காங்க. நம்ம எப்போ கொண்டு போய் ஆளுங்களை சேர்க்கறது? பிரேக் அடிச்சு பிரேக் அடிச்சு நம்ம லெஃப்ட் திரும்பணும் மக்களே. இண்டிகேட்டரை போடு, பிரேக் அடி, கீரை மாத்து. சிக்னல் நம்ம என்னைக்கு சிக்னல் நின்றுருக்கோம். ஏறு ஏறு ஏறு. டிராஃபிக் ஒன்றும் இல்லை மக்களே, நல்ல வேலை. டிராஃபிக் இல்லைங்கிறதுனால நம்ம ஸ்டார்ட் அடிச்சு ஆகும். டிராஃபிக் இருந்தால் இன்னும் உருண்டு போனோம். பிரேக் அடி பிரேக் அடி, இண்டிகேட்டர் போட்டுக்க, பிரேக் அடி. கீரை மாத்து கீரை மாத்து. அண்ணா என்ன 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 டக்குன்னு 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 சிக்னலை போடுங்க. ரொம்ப நேரம் சிக்னல் இருக்கணும் போல இருக்கு மக்களே. சிக்னல் நம்ம வந்து மாட்டிட்டோம். எடு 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 எடு. எடுக்கிறானா இல்லையா மக்களே கார்காரன்? அவனை பிடிச்சி தூக்குறோம் மக்களே, தட்டுறோம் தூக்குறோம். அவனா நம்மளால நம்ம பாக்குறோம் இப்ப. ஏரியா ஏரியா வேகம் ஏரியா வேகம் ஏரியா மக்களே. நெக்ஸ்ட் என்ன வண்டி ஓட்டலான்னு சொல்லி கமாண்டை போட்டு விட்டு போங்க. நெக்ஸ்ட் அந்த வண்டி எடுப்போம். எப்படி மக்களே ஓவர்டேக்கு பயங்கரமா? லெஃப்ட் போனா ஏறி போயிட்டே இருக்கலாம். ரைட்டு போனோம்னா பின்னாடி எப்படி போனா பார்த்தீங்களா? ஜஸ்ட் மிஸ் மக்களே. எங்க இருந்தா வர்றாங்கன்னு தெரியல இவங்கெல்லாம்.
என்ன சொல்லிட்டு இருந்தேன்? ரைட்டு போனோம்னா எவனாவது ஒருத்தன் வேகமா போய்கிட்டு இருப்பேன், டபக்குன்னு ஸ்லோ பண்ணிடுவேன். நம்மளும் சேர்ந்து பிரேக் அடிச்சு கீரை மாற்ற வேண்டியதா இருக்கும். அதுதான் பெரும் பிரச்சனை. இவங்க பின்னாடி போறது. அடிக்குது பார்த்தீங்களா வண்டி 112 மக்களே, அசால்ட்டா அடிக்குது 112 வண்டி. ஆனா அப்படி லைட்டா கட் அடிச்சாலும் டவுனு தான் வண்டி. எவனாவது ஒருத்தன் போங்கடா, என்ன இவன் பிரேக் அடிக்கிறான், அவன் போக மாட்டேங்கிறான். ஐயோ தட்டிட்டான்டா.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கிடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
போன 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 கண்ட்ரோல் வந்து கண்ட்ரோல் வந்து கண்ட்ரோல் கண்ட்ரோல் கண்ட்ரோல். நல்ல வேலை மக்களே, கண்ட்ரோல் வந்தாச்சு. ஓ நேரா தான் போய்கிட்டு இருக்காங்க, திடீர்னு எடுத்துறாங்க மக்களே வண்டியை உள்ள. நல்ல வேலை நிப்பாட்டல, ஓடியாந்தாச்சு. ஒன்லி ரஷ் டிரைவ் மட்டும்தான் மக்களே, நார்மல் டிரைவ்லாம் கிடையாது. லைவ்ல வரவங்களுக்கு தெரியும் நம்ம எப்படி டிரைவ் பண்ணுவோம்னு. சும்மாவே சலங்கை கட்டி ஆடுவோம் நம்ம. ஐயோ ஐயோ ஐயோ,
எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ஷன் காட்டுற அந்த மூஞ்சி எங்கடா வாங்கின நீ? டேய் உன்ன.
கட்டு அடிச்சிடலாம் தான் பார்த்தேன், நடக்காம போயிடுச்சு. ஏறின ஏறின கீரை மாற்ற மக்களே, கீரை மாற்றி ஏற்றுவோம் மக்களே. நான் டிரைவ் பண்ற மாதிரி யாரும் ரியல்ல டிரைவ் பண்ணிடாதீங்க. இது ஒன்லி ஃபன் ஃபன் மட்டும்தான், ஃபன் கேம் பிளே மட்டும்தான் மக்களே, ரியல் கேம் பிளே கிடையாது. ரியல் கேம் பிளே லைவ்ல வாங்க பார்க்கலாம். ஒரே பஸ் ஒரே ரூட்ல ஓட்டுறாங்க பார்த்தீங்களா, நேஷனல் வண்டி. ரியல் டிரைவர் பார்க்கணும்னா லைவ் வாங்க மக்களே. 7:15 டைமிங் வந்து பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, பயங்கரமா இருக்கும் மக்களே. வித்து பாட்டோட, நீங்க கேட்குற பாட்டோட. இண்டோர்ல ஓட்டுவோம் மக்களே. கொஞ்சம் அங்க வாங்க, ஸ்பீடை பார்த்தீங்கல்ல, இண்டோர்ல பார்த்தா தெரியும் அந்த வண்டி எவ்வளவு ஸ்பீட் அடிக்குதுங்கிறது. எங்கிட்டு லெஃப்ட் தட்டுது மக்களே வண்டி, லெஃப்ட் பத்தல. போங்கண்ணே போங்கண்ணே போங்கண்ணே. பிரேக் பார்த்தீங்கல்ல, பயங்கரமா இருக்கு மக்களே. அடிச்சா அங்கனே நிற்கும், ஆனா உள்ள இருக்காங்கன்னா அங்கனே நிற்க முடியாது. லிஃப்ட் ஆகிறதுக்குள்ள ஈரோடு போயிடணும் மக்களே. நம்ம என்ன மேப் போறோம் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நம்ம வண்டி ஈரோடு போய்கிட்டு இருக்கு, நீங்க பாட்டு போசுன்னு எங்க போய்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டுறாதீங்க. ஈரோடு ஈரோடு மட்டும் நான் ஸ்டாப் மக்களே, ஈரோடு மட்டும்தான், வேற எங்கேயுமே கிடையாது. டேரக்ட் ஈரோடு. நினைக்கிறது தெரியுது, நீ ஈரோடே போய் சேர்ந்துருவியாங்கிறதே தெரியல எனக்கு அப்படிங்கிறதானே தெரியுது தெரியுது. விடுங்க, அதெல்லாம் கண் மாதிரி கொண்டு போய் சேர்த்துருவேன்.
அண்ணா அண்ணா பார்த்து பார்த்து பார்த்து, லெஃப்ட் ஏறுறேன் லெஃப்ட் ஏறுறேன் லெஃப்ட் ஏறுறேன். இதுதான் மக்களே ரூல்ல ஓட்டுற வண்டி. போங்க போங்க போங்க. கீரை குறைச்சு குறைச்சு போறதுதான் மக்களே இவங்களால பெரும் பிரச்சனையா இருக்கு. டப்புன்னு பிரேக் அடிச்சுக்கிறானுங்க வந்து. ரொம்ப சின்ன ரோடு மக்களே. இங்கிட்டு இங்கிட்டு பாத்தீங்களா, அங்க கட்டை ஒட்டி போனா தான் அங்கிட்டு கேப் உள்ள இருக்கு. அதான் பிரேக்க இண்டிகேட்டர் போட்டுக்க, வண்டி ரைட் ஏறுது. பின்னாடி ஒரு கார்காரன் தொட்டுக்கிட்டே வர்றான் மக்களே. யாராவது இதை நோட் பண்ணீங்களா? கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் ஏதாவது ஒரு டீ கடை போண்டா வச்சு ஏதாவது பேக்கரியாவது நோட் பண்ணீங்களா? ஒரு கடையும் கிடையாது மக்களே. சுட்டு போட்டாலும் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. ஃபுல்லி காடு. ஓகே டன் டன் டன், டக்குன்னு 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 இப்படியே மச மசன்னு போய்கிட்டு இருந்தா எப்போ மக்களே போய் சேர்றது? டிராஃபிக் கொஞ்சம் மிதமா இருக்கு. இன்னும் சுத்தமா இருக்குன்னா அடிச்சு ஏத்திடலாம். கொஞ்சம் மிதமா இருக்கு. அங்கனங்கனே போறாங்க பாத்தீங்களா? இப்போ பிரேக் அடிக்க வேண்டியதா இருக்கும் இவனுக்கு. ஏறிக்க ஏறிக்க ஏறிக்க, வழியை விடுங்கண்ணே வழியை விடுங்கண்ணே. அதான் பிரேக்க. ரைட்டு ரைட்டு ரைட்டு. கே மாத்து கே மாத்து. அண்ணே போனேன், ஹைவேல போயிட்டு உருட்டிட்டு இருக்கேனே போனேன். போங்க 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 போங்க. பிரேக் அடிச்சுக்க பிரேக் அடிச்சுக்க. போறாங்களா பாருங்க மக்களே. பாஸ் பிரேக் அடிச்சு காட்டுறேன், அதுக்கும் மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறானுங்க. வேகமும் போக மாட்டேங்கிறாங்க, வண்டிக்குள்ளே வரானுங்க. அவங்க நிக்க, அவங்க கார் நிக்க, நம்ம வண்டி நிக்குமா சொல்லுங்க? இப்போ ஏறிடலாம் மக்களே. ஏறா ஏறா ஏறா, கீரை மாத்து கீரை மாத்து. Single hand drive பண்ணா கூட பலமா டிரைவ் பண்ணிடலாம் போல இருக்கு மக்களே. டபுள் ஹேண்ட்ல டிரைவ் பண்ணிருக்கு. ஏ எங்க இருந்தா வர்றீங்க? ஆனா எங்க இருந்து மக்களே இவங்க எல்லாம் வர்றாங்க? நல்லா தானே போய்கிட்டு இருந்தானுங்க, கிறுக்கு மாதிரி வர்றாங்க மக்களே. ஏனே இப்படி பண்றீங்க? நல்ல வேகம் மக்களே. ஆனா இந்த மாதிரிதான் மக்கள் கிறுக்கு மாதிரி எவனாவது இருக்காங்க. எவனாவது முன்னாடி வந்துட்டு ரைட் இண்டிகேட்டர் போட்டு உள்ள வருவானா?
நம்ம முறையா ஓட்டலான்னு பார்த்தாலும் விட மாட்டாங்க. பாஸ் பிரேக் அடிச்சா மக்களே வண்டி ஓட்டுறோம். எவனா குறுக்க வந்தாலும் செத்தேன். ஏன்னா நம்ம ஹைவேல இண்டிகேட்டர் போட்டு உழைக்கலாம். அதுக்கு பின்னாடி ஒட்டி வர்றானா டிஸ்டன்ஸ்ல வரானான்னு பார்க்க வேணாமா? அவன் பாட்டுக்கு எடுத்து உள்ள வந்துட்டான் லூசு பையன். அரணா பிரேக்க. ஏன்னா முன்னாடி பஸ் மக்களே ஆப்போசிட்ல ஓட்டினாலும் கன் மாதிரி கரெக்டாக பார்த்து ஓட்டுவான். போ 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 போ. யாரா ஹார்ன் அடிக்கிறேன்? நான் ஓரமாண்டா போயிட்டு இருக்கேன். ஈரோடுலாம் எந்திரிங்க மக்களே, எந்திரிங்க எந்திரிங்க. டேய் ஓரமாண்டா போயிட்டு இருக்கேன், எனக்கு ஏன்டா ஃபைன் போடுறீங்க? அஃபன்ஸா? நான் என்னடா பண்ணேன்? டிராஃபிக் ரூல்ஸ் மீறல. என்னத்துக்கு போன டிராஃபிக் ரூல்ஸ் மீறினேன்? ஓ ஸ்பீடு அதிகமாக போகுது. இந்த ரோட்ல போக வேண்டிய ஸ்பீடு தாண்டி போறேனா மக்களே? எப்படி மக்களே அங்கிட்டு போனா பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வரணும். எப்படி உள்ள வந்தேன் பார்த்தீங்களா? யாரா அவன்? Control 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 control. அண்ணா அண்ணே பார்த்து, அக்கா பார்த்து. Left left left. எப்படி போறாங்க பார்த்தீங்களா? வண்டி ஒரு வண்டி வருது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, நிப்பாட்டி போவோம்லாம் இல்லை, அப்படியே போயிடணும். போங்க போங்க போங்க. இதுதானே கட்டடிக்கிறான் அவன். ஐயோ ஏறினா தான் மக்கள் ஏற முடியும். பின்னாடியே போனால் போய்கிட்டே இருக்க வேண்டியதான். நம்ம போனாங்க பாருங்க, வண்டிக்குள்ள வந்து விழுகுறாங்க. ஜஸ்ட் மிஸ் மக்களே. இந்த நேரம் அந்த சிவப்புக்காரன் எடுத்திருப்பேன், உள்ள வந்திருப்பேன்.
மக்களே. இந்த வீடியோ ரெண்டு பார்ட்டாக வரும் மக்களே. ஒரு பார்ட் பாதி, ஒரு பார்ட் இன்னொரு பாதி வரும் மக்களே. பாத்துக்கங்க, ரெண்டு பார்ட்டுமே இந்த வீக்கில் அப்லோட் ஆயிரும். அதை லைவ்ல நான் சொல்லிடுவேன். நீங்கள் லைவ் டெய்லி வாங்க, 7:15 மக்களே லைவ் டைமு. ஏன்னா டியூரேஷன் அதிகம் மக்களே. இந்த இது யாருமே இல்லை மக்களே, அடிச்சு ஏற்ற வேண்டியதான். அவ்வளோதான் மக்களே. ஈரோடுலாம் எந்திரிங்க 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 எந்திரிங்க. ஈரோடுலாம் எந்திரிங்க. ஐயோ வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. ஈரோடு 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 மக்களே. நம்ம மெயின் பஸ் ஸ்டாண்டு போக போகிறது இல்லை மக்களே, நம்ம சின்ன பஸ் ஸ்டாண்ட் தான் போகிறோம். பிரேக் எடுத்துக்க, பிரேக் எடுத்துக்க, பிரேக் எடுத்துக்க. இண்டிகேட்டர் போடு, இண்டிகேட்டர் போடு. சின்ன பஸ் ஸ்டாண்ட் இங்கேருந்து பஸ் போகுமே, ஏறிக்கங்க மக்களே. போக முடியாதுல்ல. இறங்கி இறங்கி, நிப்பாட்ட நிப்பாட்ட, இருங்க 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 மக்களே. இறங்கி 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 இறங்கி. ஈரோடு வந்தாச்சு, ஈரோடு வந்தாச்சு. ஓகே மக்களே, இந்த வீடியோ ரெண்டு பார்ட்டாக வரும், மறந்துடாதீங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பார்த்துட்டு இந்த லைவ் விட்டுறாதீங்க. லைவ் 7:15 மக்களே. நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம் மக்களே.